ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.2 கொள்குறி வகை வினாக்களில் 8, 9, 10 3 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள். 3 கூட்டல் 4 பை 100 கூட்டல் 9 பை 1000. அப்போ இதோட விரிவாக்கம் ஃபஸ்ட்டு எழுதுங்க பாருங்கள். 3 கூட்டல் 4 பை 100ன்னு சொல்லிடுறாங்க. 10ல் இருக்கிறது அவங்க கொடுக்கவே இல்லை. அப்போது 10னா 0 பெருக்கல் 1 பை 10ன்னு வரும். அதுக்கப்புறம் கூட்டல் 4 பெருக்கல் 1 பை 100, அதுக்கப்புறம் கூட்டல் 9 பெருக்கல் 1 பை 1000ன்னு வரும். அப்போது இதோட விரிவா தசம புள்ளினா 3னா 3 புள்ளி, இது பெருக்குனிங்கன்னா 0ன்னு ஆகிடும். அப்போ 0, இது 4, இது 9. அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்திங்கன்னா 3.049. அப்போ பாருங்கள், 3.049 இங்கே இருக்குதுங்க. நாலாவது ஆப்ஷன் இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின், 3 பை 5 is equal to. அப்போ 3 பை 5னா தசமமாக மாற்றணும். அப்போது 3 பை 5, இது கீழே பாருங்கள் 5 இருக்குது, 10 100 அந்த மாதிரி மாற்றணும். அப்போ இது 10ஆக மாற்றலாமா? 10ஆக மாற்றினீங்கன்னா என்ன வரும்? 2 பை 5 பெருக்கல் 2. அப்போது 3 2 6 பை 10. நீங்கள் 6 ஒரு ஸ்தானம் தள்ளி பண்ணிங்கன்னா இங்கே முன்னாடி புள்ளி வரும். அப்போ 0.6ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அப்போது இங்கே நாலாவது ஆப்ஷனாக கொடுத்துக்கிறாங்களே, அப்போ நாலாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன். இதுக்கு பார்த்தீங்கன்னா 0.6ன்னு வரும். அதுக்கப்புறம் 10வது கொஷின் பாருங்கள். 0.38 சுருங்கிய வடிவம். அப்போ இதை நம்ம சுருங்கணும். அப்போ பாருங்கள், 0.38 எப்படி எழுதலாம்? 0 கூட்டல் 35 பை 100ன்னு வரும். அப்போது 100னா இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வாய்ப்பாடில் நீங்கள் வகுக்கலாம். அப்போ வகுத்திங்கன்னா 35 வகுத்தல் 5 பை 100 வகுத்தல் 5. அப்போ 35 வகுத்திங்கன்னா 7ன்னு வரும். 100 வகுத்திங்கன்னா 20 முறை வரும். அப்போ இதுக்கு என்ன வருது? 7 பை 20. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். கொள்குறி வகை வினாக்கள் இருந்தது 3 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.